செல்வமணி சார் உங்களுக்கு எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் ஒரு இன்டர்வியூ பார்த்துட்டு தான் உங்களை உங்கள் படம் முதல் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சது உங்களை எப்போ பிடிச்சதுன்னா உங்கள் இன்டர்வியூ ஒன்று பார்த்தேன் பார்த்துட்டு உங்கள் வீட்டுக்கு நான் வந்தேன் உங்களுக்கு ஞாபகம் இருக்குமான்னு தெரில உங்கள் வீட்டுக்கு வந்து உங்களை இது பண்ணேன் உங்கள் இன்டர்வியூவில் என்ன சொல்லியிருந்தீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு படம் எடுத்துகிட்டு சௌத்ரி சார் கூப்பிட்டு ஒரு செக் கொடுத்தாரு ரெண்டாவது படம் எனக்கு பண்ணுங்க அப்படின்னு புலன் விசாரணைக்கு அப்புறம் பாத்ரூம்ல போய் எவ்வளோ எடுப்பாங்கன்னு பார்த்தப்ப அஞ்சாயிரம் இருக்குன்னு நினச்சி பார்த்தீங்க அஞ்சு லட்சம் அட்வான்ஸ் கொடுத்துருந்தாங்க அதை வச்சுட்டு நான் வீட்டுக்கு போனான்னு போகும்போது ரவுத்தர் சார் ஃபோன் பண்ணி விஜயகாந்த் சார் ஆஃபீஸில் ஃபோன் பண்ணி விஜயகாந்த் சார் படம் அடுத்து நூறா நூறாவது படம் அவருடைய படம் அதை நீங்கள் தான் எடுக்கணும் அப்படின்னு சொன்னோடனே மறுநிமிஷமே அவர் போய் அந்த செக்கை என்னை ஃபஸ்ட்டு கொடுத்த ப்ரொடியூசருக்கு தான் நான் அடுத்த படம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி அந்த அஞ்சு லட்சத்தை அவங்களுக்கு கொடுத்துட்டு வந்ததை பார்க்கும்போது இப்படி ஒரு மனிதர் இந்த காலத்திலயா அப்ப இருந்திருக்காங்க ஆச்சரியமா இருக்கு அப்படி எல்லாம் பண்ணுவாங்களா சார் நான் ஆச்சரியத்தோட கேட்டேன் ஜெயிச்சிட்டு அதே கம்பெனிக்கு பண்ணுவாங்களா சார் இது ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார் அப்படின்னு சொன்னேன் சோ அதுல எனக்கு அவரு ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சது சோ அவரு இங்க வந்ததுக்கு ரொம்ப நன்றி எங்களை வாழ்த்துனதுக்கு ரொம்ப நன்றி சார் ஆ டைரக்டர் அங்கே இருந்து வர்றேன் நான் ஹார்ட் டைரக்டர் ரொம்ப சிறப்பாக பண்ணியிருந்தாரு நான் மூணு படம் ரெண்டு படம் நாங்கள் பண்ணிட்டோம் அப்படி லைவாக அந்த செட் எப்படி பார்த்தீங்களோ அது போட்டிருக்காரு ரொம்ப அமைதியாக இருப்பாங்க அப்படிப்பட்ட ஒரு ஆர்ட் டைரக்டர் அதுக்கப்புறம் உதய் கேமராமேன் டைரக்டருக்கு ஏற்ற கேமராமேன் தான் அவர் பேசி நான் இப்போ தான் பார்க்குறேன் இங்கே தான் அவரை பேசியே நாங்கள் பார்க்குறோம் ஸ்பாட்டில் என்ன அது இருந்தாலும் பூமியாக இருந்தாலும் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் அவர் பாட்டுக்கிட்ட அவர் வேலையை அதை தான் இருப்பாரு ஸோ அவ்வளோ சிறப்பா பண்ணியிருக்காரு அவருடைய படங்களுக்கு முந்தைய படங்களும் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அது அப்புறம் எங்களுடைய கவிஞர் ரொம்ப நன்றி ஆஹ் நாங்கள் நாங்க முதல் பாட்டு அவர் கொடுத்தது அது இப்போ வரைக்கும் அந்த இது அவருடைய உங்களுடைய இப்ப கவிதை சொன்னீங்களே சார் அது நீங்கன்னு எனக்கு தெரியாது சார் ஆனால் நாங்க அதை கேட்டு ரசிச்சிருக்கோம்னு சொல்ல மாட்டோம் ரொம்ப உணர்ச்சி பூர்வமான அந்த கவிதை இப்ப நீங்க சொன்ன நாங்களாம் ரொம்ப உணர்வு பூர்வமா அதை எடுத்துக்கிட்டோம் நன்றி சார் மியூசிக் நீங்க வாங்கி பார்த்துட்டு அவர் தான் முதல் படம் பார்த்தார நல்லா இருக்குன்னு சொன்னது அவர் தான் ஸோ அவருக்கு நன்றி ஜிப்ரான் அவரோட நான் நாலாவது நாலு படம் படம் நிறைய இருக்கு அதெல்லாம் முடிச்சு கொடுங்க இப்ப கொடுக்க போறீங்க இவரை நான் பார்க்கலாம் இப்பதான் பாக்குறேன் இன்னொரு படம் வேற இருக்கு அதெல்லாம் வேமா முடிச்சு கொடுங்க ஸோ அவர் சிறப்பாக பண்ணியிருக்காரு இப்போ நந்தன்லேயும் அதை அந்த அந்த படத்தை என்ஹான்ஸ் பண்ணி கொண்டு போனதும் அவர் தான் ஃப்ரீடமும் நாங்கள் விட அதை ரொம்ப அழகாக இது பண்ணி கொண்டு போயிருக்காரு அவருக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் டிஜோ இந்த படத்துக்கு நீ வந்த பிறகு அது வேற மாதிரி மாறிச்சு அது யார் ஹீரோயின் ஹீரோயின் ஃபர்ஸ்ட் ஷேட்லாம் நாங்கள் போயிட்டோம் ஹீரோயின் எங்களுக்கு செட்டே ஆகலை அதுக்கப்புறம் தான் ரிஜோன்னு சொல்லும்போது அது யதார்த்தமாக அப்படி அந்த என்ன அந்த ஃபேமிலியாக அந்த இது இருக்கும்போது அவங்க நடிப்பு அவ்வளோ இதாக இருக்கும் படத்தில் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் அவங்க சேரணும் அப்படின்றது எல்லா ஆடியன்ஸுக்கும் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துடணும் அப்படின்றது வரணும் அதுக்கு முக்கியம் ஒரு ஒரு சார் சொன்ன மாதிரி ஒரு பிடிச்ச முகம் எல்லாரும் பாவப்பட்ட ஒரு முகமாக இருக்கணும் அது கரெக்டாக விஜோவுக்கு செட் ஆச்சு அது சேர்ந்துடணுன்றது உங்களுக்கு தேணும் சேர்ந்தாங்களா சேரலையான்னு தானே சார் கதை அது சொல்லக்கூடாது அது நீங்கள் தேரில் பாருங்கள் அது சொன்னாலும் அவர் இது பண்ணுவார் ஸோ அப்புறம் மணிகண்டன் மணி படத்தில் எனக்கு வந்து சாப்பாடெலாம் ஊட்டி விடுவான் ரொம்ப ரொம்ப நன்றி அவனோட இதை பார்த்து தான் நான் எனக்கு ரொம்ப அந்த அந்த கான்ஃபிடண்ட்டோட ஒரு இன்ட்ரிவியூ சொல்லும் பேசுனது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது சோ நான் அவர்கிட்ட நான் பயந்துருக்கேன் நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணது ரொம்ப சந்தோஷம் மணி அப்புறம் கஷ்டத்தை வந்து சிரிச்சுக்கிட்டே சொல்லிட்டாரு கஷ்டப்பட்டதெல்லாம் கோபத்துல சொல்லாம சிரிச்சுட்டு அத ஃபுல்லா சொல்லிட்டாப்புல நாங்க வேற பக்கத்துல நடந்து போனோம்னு சொன்னேன் அந்த ஒரு சீனுக்கு தான் அப்படி நடந்து போனோம் நீ வராத சீன்லாம் நானும் ஐயாவும் கோட்டு தண்ணி வர்றதெல்லாம் நீ பாக்கல அதுக்கு மேல இன்னும் நிறைய கஷ்டப்பட்டிருக்கோம் மு ராமசாமியும் நாங்களும் அவ்வளோ இது பண்ணுவோம் கஷ்டப்படுறோம் நீங்க எப்படி இன்னைக்கு என்ன பண்ண போறாங்கன்னு பேசுவீங்கல்ல நானும் ராமசாமி மு ராமசாமியா அவர் வந்து ஒரு ஈழத்தை நேசிக்க ஒருத்தர் அவர் வல்ல முனைவர் மு ராமசாமி அவர் சொல்லுவார் நம்ம இவ்வளவு கஷ்டப்பட்டு போறோமே அவங்க இவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க அவங்க தப்பிக்கும் போது இன்னும் என்னென்னலாம் அனுபவிச்சிருப்பாங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் போக நமக்கு அப்படிதான் நாங்கள் பேசுவோம் இதே இடத்துல சார் நமக்கு இப்ப மூச்சு இறைக்கல இப்போ எப்படி சார் இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது அதை இன்னும் எங்களுக்கு நல்லா பண்ணணும் அப்படின்னு தோணும் அந்த வழியெல்லாம் மறந்துடும் அவர் சொல்லும்போது அவங்கப்பட்டதோட அதெல்லாம் ஒரு வழியா ஏன்னா ஒரு ரியல் இன்சிடென்ட் அவங்க எப்படி தப்பிச்சிருப்பாங்க எப்படி போயிருப்பாங்கன்னு ஒன்று இருக்கு அதை விட இது வழியா எங்களுக்கு தெரியல அதுதான் இந்த படம் வந்து எப்படி அவங்களே போராடினாங்க அப்போ நம்ம அதை விட கொஞ்சம் போராடணும்ல ஃபீடம்னு வச்சுட்டாங்கல்ல அது கூட எல்லாட்டையும் நான் என்ன எல்லாரோடையும் தான் போராடணும் ஸோ ரொம்ப சிறப்பாக ஆன்டனி ரெண்டாவது நான் ஏற்கனவே பங்குன்னு எனக்கு அந்த பிரம்மனில் நடிச்சிருந்தாப்புல ஹீரோவாகவும் நடிச்சிட்ருக்காப்புல ஸோ சூப்பரான ஒரு விஷயமாக இருந்தது அப்புறம் ப்ரொடியூசர் பாண்டி மேனேஜராக எனக்கு ரொம்ப இதாக தெரியும் முத முதல் சிவா தான் பாண்டி வச்சு ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்ணும் பண்ணுங்கன்னு சொல்லும்போது அவட்ட முதல் நான் சொல்லுது வேணாம் பாண்டி நீ ப்ரொடக்ஷன் மேனேஜராகவே எது நீ வாங்கி பழகியாச்சு நீ ப்ரொடியூசர்னா கொடுக்கணும் அதைக்காவ வச்சுக்கோ ஏன் வச்சுக்கோ அப்படின்னு சொன்னேன் இல்ல சார் நான் பண்ணுவேன் சார் கான்பிடென்ட் இருக்கு அப்படின்னா இல்ல பாண்டி இன்னொரு தடவை நல்லா யோசிச்சுக்கோ பாண்டி அது பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது அப்புறம் கதை மாறிச்சு இந்த இந்த கதை சார் இந்த கதையும் பண்ணணுமா இது ரொம்ப இதுப்பா அப்படின்னு இல்லை சார் நான் பண்ணுவேன் சார் அப்படின்னு சிவா சார் சொன்னார் பாண்டி ஏதாவது சொன்னா அழுதுருவாருன்னா அதான் அவர்கிட்ட சொன்னேன் சார் காசு கேட்டாதான் அழுதுடுறாரு சார் ஏதாவது சொன்னா சார் காசு ஆர்டிஸ்டும் டெக்னீஷனும் சார் எப்படி சார் இது பண்ண முடியும் அவர்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன் பட் என்னன்னா ஒரு கட்டத்துல பண்ணுவோம் நம்ம அவரோட கான்பிடென்ட் தான் அவரு நான் பண்ணுவேன் சார் என்ன நம்புங்க அப்படின்னு சொல்லி அந்த தான் நாங்க வச்ச தான் இவ்வளவு தூரம் ரிலீஸ் வரைக்கும் அவர் கொண்டு வந்திருக்கார் இன்னும் அடுத்த படங்கள் அவர் சிறப்பா பண்ணணும் இன்னும் நிறைய படங்கள் பண்ணணும் எல்லாமே இருக்குதான் ஒரு படம் அப்படின்னும் போது எல்லாருக்குமும் ஒரு மனஸ்தாபம் தான் செய்யும் எல்லாருக்கும் அது இருக்கதான் செய்யும் ஒரு படமா இருந்தா ஒரு இயக்குனருக்குள்ள ஒரு அஹ் ப்ரொடியூசருக்குள்ளே ஆர்டிஸ்ட்டுக்குள்ள டெக்னீஷியன்ஸ்க்குள்ள எல்லாமே ஒரு மனஸ்தாபங்கள் எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கும் ஆனால் அது முடிஞ்சு அந்த நிறைவாக பார்க்கும்போது அதெல்லாம் பறந்து போயிடும் அந்த வெற்றியை அதை மாற்றிடும் எப்போதுமே அது இருக்கும் எந்த படமாக இருந்தாலும் அது இருக்க தான் சின்ன சின்ன விஷயங்கள்லாம் இருக்க செய்யும் அதெல்லாம் கடந்து இந்த படம் வெற்றி வந்து அதை மறக்கடிக்கணும்னு நான் நினைக்கிறேன் ஃப்ரீடம் படத்தை பற்றி சொல்லணும்னா டூரிஸ்ட் ஃபேமிலி மாதிரி அப்படி நினச்சிடக்கூடாது முத அதை நம்ம தெளிவுபடுத்திடணும் என்னடா காமெடி படம்னு சொன்னாங்க ஏன்னா எங்கன்னா முதல் ஆடியன்ஸ்க்கு நம்ம தெளிவுபடுத்தணும் ஃபர்ஸ்ட் இது என்ன மாதிரி படம் எப்படி அப்படின்றது ஏன்னா இது டூரிஸ்ட் ஃபேமிலி மாதிரி உங்களுக்கு வந்து காமெடியோ ஒரு ஒரு காமெடி ஒரு எல்லாமே இருக்கக்கூடிய படமா அது இருக்காது இது வந்து ஜெயிலில் கஷ்டங்களை சொல்ல போற ஒரு படமாக தான் இருக்கும் மொதல் அது தயார்படுத்தணும் ஆடியன்ஸுக்கு நம்ம ஆடியன்ஸுக்கு வந்து என்ன சொல்லணும்னா என்ன ஜானர்னே சொல்ல மாட்டேங்கிறோம் வந்து பாருங்க வந்து பாருங்கன்னு சொல்லிட்டு அவர் வேற மாதிரி நினைச்சு டூரிஸ்ட் ஃபேமிலி மாதிரி வச்சுட்டு இது டூரிஸ்ட் ஃபேமிலி மாதிரி இல்லை வேணா இப்படி பண்ணிக்க அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க அவங்க பக்கம் நியாயம் அது நம்ம தப்பு தான் ஏன்னா நம்ம என்ன படம் பண்றோம் இது என்ன ஜானர் ஆஃப் மூவி எல்லாம் அவங்களை தெளிவுபடுத்திடணும் தெளிவுபடுத்தும் போது அவங்க பார்க்க வரும்போது அதை இது பண்ணுவாங்க ஏன்னா இது வந்து ஜெயில் சார் சொன்ன மாதிரி ஜெயில் படங்கள் எஸ்கேப் விட்ரி இந்த மாதிரிலாம் நம்ம இங்கிலீஷ்ல பார்த்துருப்போம் நிறைய படங்கள் பார்த்துருப்போம் ஆனா அது உண்மை கதையை தான் அவங்களும் எடுத்திருப்பாங்க கிரேட் எஸ்கேப் இதெல்லாம் வந்து உண்மை உண்மை சம்பவத்தை தழுவி எடுத்திருப்பாங்க இந்த படமும் உண்மை சம்பவத்தை தழுவிதான் எடுத்திருக்கும் ஜெயிலுக்குள்ள இருக்கும்போது காமெடி பண்ண முடியாது இருக்கும் போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல நடந்த ஒரு கதை தொண்ணூத்தி அஞ்சு வரைக்கும் இருக்கு தொண்ணூத்தி ஐந்துல ஜெயில பிரேக் பண்ணி தப்பிக்கிறவங்க பத்தி ஆயிரம் அகதிகளை கேஸ்ல உள்ள புடிச்சிட்டு போய் அவங்க எப்படி குடும்பத்தை இழந்து அவங்க ஃபேமிலியை ஓட சேர்ந்தாங்களா இல்லையா அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்ல ஒரு படமாக தான் இந்த இந்த ஃப்ரீடம் இருக்கும் அவங்களுக்கு எப்படி அந்த விடுதலை வெளியில கிடைச்சதுன்றது நமக்கு அந்த அந்த இன்சிடென்ட் தெரியாது அப்போ போது நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு இப்படி ஒரு ஜெயில் பிரேகம் வேலூர்ல இப்படி சிறையிலிருந்து தப்பிச்சு தப்பிக்க ட்ரை பண்ணியிருக்காங்க தப்பிச்சிருக்காங்கன்ற ஒரு விஷயத்த வந்து நமக்கு தெரியாத ஒன்று அது வந்து ஏன்னா அப்ப இவ்வளோ மீடியா இல்லை ஒரு பேப்பர் செய்திகளா தான் அது இருக்கு பேப்பர் செய்திகளா இருக்கு அது இத படத்தில் நாங்கள் சொல்லியிருக்கோம் அந்த வழிகளையும் வேதனையும் இந்த படங்கள் அப்படியே சொல்லும் யதார்த்தமாக சொல்லும் படம் பண்ணும்போது இப்படி ஒரு படத்தை பாண்டி எடுத்ததுக்கு நன்றியை தெரிஞ்சுக்கணும் ஏன்னா ப்ரொடியூசர் தான் இதுக்கு அக்சப்ட் பண்ண நான் திருப்பி திருப்பி கேட்டேன் ஏன்னா இப்படி ஒரு படம் நான் நான் சந்தோஷமாக இருக்கேன் சார் இப்போ கூட படம் பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு சொன்ன சொல்லியிருக்காரு அதுக்கு ரொம்ப நன்றி ஏன்னா ப்ரொடியூசருக்குலாம் அது பிடிக்கணும் அப்புறம் டைரக்டர் நான் ஏற்கனவே ஒரு படம் பண்ணிட்டேன் அவரோட ஒர்க் எனக்கு ரொம்ப பிடிக்கும் தோல்வியெல்லாம் கிடையாது தோல்வியோ வெற்றியோ கிடையாது நான் மேக்சிமம் பண்ணேன்னா புதுமுக இயக்குனர்களுக்கு தான் பண்ணியிருக்கேன் மேக்சிமம் இல்லை எல்லா அதிகமாக நான் பண்ணது புதுமுக பதினோரு பன்னெண்டு புதுமுக இயக்குநர்கள் படத்தில் நடிச்சிருக்கேன் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கேன் அதுக்கப்புறம் தோல்வி இயக்குனர்களுக்கு தான் நான் பண்ணியிருக்கேன் வெற்றி அடைஞ்ச இடைக்குனா ஒன்றே ஒன்று தான் அது நாடோடிகள் முடிஞ்சு போராளி சமுதருகணிக்கு மட்டும்தான் பண்ணியிருக்கேன் அதுக்கப்புறம் நான் பண்ணதே இல்லை அது நமக்கு ஓ நமக்கு சில விஷயங்கள் இப்படி தான் பண்ணணும்னு வரும் நம்மளை தேடி அப்படி தான் வரும் அந்த மாதிரி தான் இருந்தது ஏன்னா வெற்றி தோல்வியெல்லாம் பார்க்கக்கூடாது அடுத்த அந்த அந்த ஸ்கிரிப்ட் என்னவா இருக்குது எப்படி இருக்குன்னு தான் பார்க்கணும் அப்படி தான் இந்த படத்தை நான் பார்த்தேன் சிவா சார் கொஞ்சம் சீரியஸாக தான் இருப்பார் ஏன்னா அவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸு அதனாலாம் இருக்கும் சிரிக்க மாட்டார் படத்துலேயும் எங்களை சிரிக்கவே விடலை இந்த இந்த இடத்துல லைட்டாக அவருக்கு தெரியாமல் நான் சிரித்தேன் அது சார் என்ன போட்டோக்கு சிரிக்கிறீங்க போட்டோ நாளைக்கு அவருக்கு ப்ரொடியூசருக்கு தேவைப்படுமே அப்படின்னு நினைச்சு உங்களுக்காக தான் நான் அதெல்லாம் விட்டு வச்சிருக்கேன் சிரிச்சு போஸ்டர்லாம் அது உங்களை நினைச்சு ப்ரொடியூசரை நினைச்சு நான் வந்து நான் பண்ண அன்னைக்கு போஸ்ட் கேட்பீங்க இங்க சார் மொதல் நாள் போஸ்ட் போடுறோம் சிரிச்ச மாதிரியே இல்லை அதே மாதிரி வந்தாரு அந்த ஒரு போட்டோல அங்கிட்ட நங்கிட்டு சிரிச்சிருப்பேன் அதை எடுங்க அங்க நிறைய சிரிச்சு வச்சிருப்பேன் அப்படின்னு தான் இருப்போம் போட்டோவுக்கு சிரிப்பேன் சார் நீங்க சிரிக்க கூடாது சிரிக்காம எடுங்க அப்படி திரும்பும் போது அப்படி சிரிச்சிருவேன் எடுத்துட்டு யூஸ் வச்சு மாதிரி முத போடும் போது போட்டோம்டா அப்படின்ற அதே தான் லிஜோ சிரிச்ச மாதிரி ஒன்னு இருந்தது அப்ப லிஜோட்ட கேட்டேன் நீ டைரக்டருக்கு தெரியாமதால இந்த சிரிச்ச அப்படின்னு ஆமா சார் அப்படின்னுச்சு சோ அப்படிதான் அது நடந்தது சோ அவரோட அந்த அந்த கன்சீவ் பண்ண ஒரு விஷயம் இப்படிதான் இருக்கணும் இப்படிதான் இரு வேதனைகள் இருக்கும் இப்படிதான் இருக்கும்ன்றது அழகா அந்த சிறைச்சாலையில எப்படி இருந்து எப்படி இது பண்ணாங்களோ அதை நிஜமாவே நாங்கள் ஒவ்வொரு அடியும் நிஜமாவே விழுந்தது கையெல்லாம் உடஞ்சது ஒருத்தன் அடிக்க தெரியாமல் அடிச்சேன் கையெல்லாம் உடைச்சாங்க அதெல்லாம் கத்துறேன் ஐயோ ஐயோன்னு கத்துறேன் சூப்பராக நடிக்கிறாரு சூப்பராக நடிக்கிறாள் ஐயோ போட்டான் வந்தே கையில நான் சொல்றேன் இந்த கை எனக்கு ஏற்கனவே அடிபட்டு இருக்கு நான் வந்துதான் இருக்கு இங்கே அடிக்காத இங்கே எங்க வேணா அடின்னு தலையில தூங்க விட்டாங்க அடிக்கும்போதே நான் கத்துறேன் ஆன்னு கத்துறேன் யாரும் ஒருத்தரும் வரவே இல்லை என்ன சார் பயங்கரமா அடிக்கிற தந்திரமாட்டே அப்படின்ட்டு எல்லாம் இது பண்ணாங்க ஏன்னா ஃபைட்டர் அடிக்கும்போது கரெக்டா அடிச்சாரு அவர் நடிச்ச ஒருத்தர் அவர் தவறா இது பண்ணாரு ஸோ அதெல்லாம் தான் வந்திருக்கும் நாங்க அது சிறப்பா இருக்கிறது ரொம்ப நன்றி இந்த படத்தை நாங்க ரொம்ப சொல்ல இது இப்படி இருக்கும் அப்படின்னு நீங்க படம் பார்த்துட்டு நீங்க அதை விமர்சனம் பண்ணி எப்படி வந்திருக்குன்ற ஒரு ஒரு விஷயத்த சொல்லுங்க ஏன்னா ட்ரூ ட்ரூ ஈவெண்ட்ஸ் அப்படிதான் இருக்கும் அப்படிதான் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும் அதனாலதான் அதை சிரிக்க கூடாதெல்லாம் சொன்னாரு